அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த OH Islam channel நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
வழிகாட்டும் வான்மறை என்ற இந்த தொடரில் இன்றும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான், மரணத்துக்கு பின்னர் வரும் வாழ்வில் யார் வளமான வாழ்வை பெறுவார்கள், யார் இறைவனுடைய நெருக்கத்தை பெற்று திகழ்வார்கள் என்பதை சொல்லும்போது 28வது அத்தியாயத்தின் 83வது வசனத்தில் கூறுகிறான், தில்க தாருல் ஆஹிரா, அது மறுமையின் உலகம். நஜஅலுஹா லில்லதீன லா யுரீதுன உலுவன் ஃபில் அர்தி வலா ஃபசாதா. பூமியிலே யார் ஆணவத்தை விரும்பவில்லையோ, பூமியிலே யார் கலகத்தை விரும்பவில்லையோ அவர்களுக்கே நாம் மறுமையின் வீட்டை தருவோம். வல் ஆகிபத்து லில் முத்தகீன், நல்ல இறுதி முடிவென்பது யார் இரையச்சம் உள்ளவர்களோ அவர்களுக்குத்தான் என்று கூறுகிறான். யார் இந்த உலகத்தில் ஆணவம் கொண்டு அலைகிறார்களோ, கலகத்தை பரப்புகிறார்களோ அவர்களுக்கு மறுமையில் என்னுடைய நெருக்கம் கிடைக்காது என்பதை இறைவன் இந்த வசனத்தில் திட்டவட்டமாக தெரிவிக்கிறான். நபிகள் நாயகம் அவர்கள் 7 வானங்களை கடந்து மேராஜ் என்கின்ற விண்ணுலக பயணத்தின் மூலம் இறைவனை சந்திக்க சென்றார்கள். அருள்மறையாம் திருக்குரானே இதை பற்றி பேசுகிறது. ஆயினும் கூட அவ்வளவு பெரிய உச்சத்தை யாரும் இதுவரைக்கும் அடைந்ததில்லை, தொட்டதில்லை. அவ்வளவு பெரிய உச்சத்துக்கு போன நபிகள் நாயகம் அவர்கள் வானலோகத்திலே இருந்து இறங்கி வந்து இந்த பூமியிலே அவர்கள் ஒரு எளிய மனிதராகவே வாழ்ந்தார்கள். தன்னுடைய செருப்புகளை அவை கிழிந்து போனால் தானே தைத்து கொண்டார்கள். தன்னுடைய ஆட்டுக்குட்டியில் அவர்களே பால் கறந்து அதை சூடாக்கி பருகி கொண்டார்கள்.
ஏழைகள் பசிக்கிறது ஏதாவது கொடுங்கள் என்றால் அவர்களையும் தன்னுடைய தட்டில் ஒன்றாக உட்கார வைத்தவர்களுக்கு உணவு கொடுத்தார்கள். இப்படித்தான் மேன்மக்கள் எவ்வளவு உயர்வு கிடைத்தாலும், எவ்வளவு மேன்மை அவர்களை தேடி வந்தாலும் பணிவோடுதான் நடப்பார்கள். ஒரு சந்தர்ப்பத்தில் தன் தோழர்களோடு அவர்கள் வெளியூருக்கு புறப்பட்டு போகிறார்கள். அந்த காலத்திலே பயணம் மேற்கொள்வதாக இருந்தால் கூடவே ஆடு மாடுகளை ஓட்டிச் செல்வார்கள் தங்களோடு. பசி கிடைக்கின்ற போது, பசி வருகிற போது அவர்களுக்கு உணவு கிடைக்காது. ஆகையினால் ஆட்டுக்குட்டியை அறுத்து அவற்றை சமைத்து மீத உள்ள இறைச்சிகளை உப்பு போட்டு தடவி பத்திரமாக வைத்துக்கொண்டு அடுத்த வேளைக்கு அதை வைத்துக் கொள்வார்கள். அப்படி ஒரு முறை பயணப்பட்டு தோழர்களோடு போய் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் பசியின் காரணமாக ஒரு இடத்திலே ஓய்வெடுப்பதற்கு அவர்கள் இறங்குகிறார்கள் தோழர்களோடு சேர்த்து. ஒருவர் சொன்னார் பசிக்கிறது என்று, இன்னொருவர் சொன்னார் ஆட்டுக்குட்டியை நான் அறுக்கிறேன், இன்னொருவர் சொன்னார் நான் அதன் தோலை உரிக்கிறேன், இன்னொருவர் சொன்னார் நான் அதை கிளீன் பண்றேன், சுத்தப்படுத்துகிறேன். நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்கள், நான் அடுப்பு மூட்டுவதற்கு விறகுகளை பொறுக்கி வருகிறேன் என்று சொன்னார்கள். பள்ளிவாசல் கட்டப்பட்ட வேளையில் மக்களோடு மக்களாக சேர்ந்தவர்கள் செங்கல் சுமந்து வந்தார்கள். தோழர்கள் சொன்னார்கள், எல்லாம் வல்ல ஏக இறைவனின் திருத்தூதரே, நீங்கள் எதற்கு சுமக்க வேண்டும், உங்களுக்காக நாங்கள் சுமக்கிறோம் என்று. நபிகள் நாயகம் அவர்கள் அப்போது சொன்னார்கள், என்னிடத்திலே இருந்து அந்த செங்கலை வாங்கி நீ சுமந்து கொண்டு செல்வதற்கு பதிலாக வேறொரு செங்கலை நீ எடுத்துக்கொண்டு வந்தால் வேலை இலகுவாக முடியும் அல்லவா, நானும் வேலை செய்கிறேன் உங்களைப் போல என்று சொன்னார்கள். இதுதான் நபிகள் நாயகம் அவர்களின் பண்பு. இப்படித்தான் மேன்மக்கள் எவ்வளவு மேன்மை அவர்களுக்கு கிடைத்தாலும் எளிய மனிதராகவே உலகத்தில் அவர்கள் வாழ விரும்புவார்கள். தங்களை சக மனிதனிடமிருந்து மேம்பட்டவன் என்றவர்கள் சொல்லவும் மாட்டார்கள், அதற்கேற்ப அவர்கள் நடந்து கொள்ளவும் மாட்டார்கள். அவர்கள் ஒரு முறை ஏராளமான செல்வங்கள் அவர்களை தேடி வந்தன. செல்வங்களை எல்லாம் ஒட்டகத்திலே இருந்து அதனுடைய சுமையை இறக்கி தரையிலே ஒரு துண்டை விரித்து அதிலே கொட்டி அந்த கூட்டத்தில் நின்று கொண்டிருந்த ஏழைகளுக்கெல்லாம் அள்ளி அள்ளி வழங்கினார்கள். அந்த இடத்தை காலி செய்து விட்டு போகும்போது கீழே விரிக்கப்பட்டிருந்த துண்டை எடுத்து உதறி அதிலே எதுவுமே இல்லை என்று தோழர்களுக்கு காட்டிவிட்டு அதை தோளிலே போட்டுக்கொண்டு புறப்பட்டு போய்விட்டார்கள். இப்படித்தான் அவர்கள் தன்மானம் உள்ளவர்களாக இருந்திருக்கிறார்கள். பிறர் பொருளுக்கு ஆசைப்படாமல் வாழ்ந்திருக்கிறார்கள்.
கொஞ்சம் பதவியும் கொஞ்சம் பவிசும் கொஞ்சம் பெருமையும் கிடைத்துவிட்டால் எல்லோரும் நீங்கள் பணத்தை கொண்டு வந்து என் மடியிலே கொட்டுங்கள் என்று சொல்லுகின்ற மனிதர்கள் வாழுகிற பூமியில்தான் நபிகள் நாயகம் அவர்களும் மேம்பட்ட குணங்களின் சொந்தக்காரராக வாழ்ந்து மறைந்தார்கள். ஒரு சந்தர்ப்பத்தில் நபிகள் நாயகம் அவர்கள் தோழர்களுக்கு தொழுகை நடத்தி கொண்டிருந்தார்கள். முன்னாலே நின்று தொழுகை நடத்துகிறார்கள். இப்படித்தான் நிற்பார்கள். ஒருவர் மற்றவரின் முதுகைத்தான் பார்க்க முடியுமே அன்றி முகத்தை அல்ல. முகத்தை பார்க்கக்கூடாது, பார்க்க முடியாது. அப்படி தோழர்களெல்லாம் அணியாக நிற்கிறார்கள். இப்படி இமாமாக நின்று தொழுகை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் நபிகள் நாயகம் அவர்கள். பின்னாலே ஒரு குழந்தையின் அழுகுரல் கேட்டது. அழுகுரல் கேட்ட மாத்திரத்தில் நபிகள் நாயகம் அவர்கள் உடனடியாக தொழுகையை சுருக்கமாகவே தொழுது முடித்தார்கள். நீண்ட நேரம் நின்று தொழுகின்ற வழக்கத்துக்கு மாறாக அவர்கள் இலகுவாக தொழுகையை முடித்தார்கள். பிறகு தோழர்களை திரும்பி பார்த்து சொன்னார்கள், இன்றைய தினம் நான் ஏன் விரைவாக தொழுகையை முடித்து விட்டேன் தெரியுமா? ஒரு குழந்தையினுடைய அழுகுரல் கேட்டது. அந்த தாயின் மனம் என்ன பாடுபடும் என்று நினைத்தேன். அந்த குழந்தையை அரவணைத்துக் கொள்கின்ற அந்த நேரத்தை நான் சுருக்க விரும்பினேன், இலகுவாக முடித்து கொண்டேன் என்று சொன்னார்கள். 7 வானங்களை கடந்து போயினும் கூட இந்த உலகத்தில் அவர்கள் வாழுகிற போது எளிய மனிதராகவே வாழ்ந்தார்கள். எல்லோருக்குமான மனிதராகவே வாழ்ந்தார்கள். சுமக்க முடியாமல் பாரங்களை தூக்கிச் செல்லக்கூடிய மனிதர்களை கண்டால் அந்த பாரத்தில் கொஞ்சத்தை அவர்களும் வாங்கிக் கொள்வார்கள். தன்னுடைய துணிகள் கிழிந்து போனால் தானே தைத்து கொண்டார்கள். தன்னுடைய ஆடைகளிலே அழுக்கு படிந்து விட்டால் அவர்களே அதை சுத்தம் செய்து கொண்டார்கள். கிழிந்து போன தன்னுடைய காலணியை அவர்களே தைத்து கொண்டார்கள். நான் ஒரு சபைக்கு வருகின்ற போது அந்த சபையில் இருக்கின்ற மக்களெல்லாம் எழுந்து நிற்கக்கூடாது என்று சொன்னார்கள். யாரொருவன் மக்கள் தனக்காக எழுந்து நின்று மரியாதை செலுத்த வேண்டும் என்று நினைக்கின்றானோ அவன் நரகத்தில் தனக்கென ஒரு இடத்தை முன்பதிவு செய்து கொண்டான் என்று சொன்னார்கள். அதற்கு காரணம் ஆணவம் அடிமனதிலே ஊற்றெடுத்து வருவதன் அடையாளம்தான் எனக்காக எல்லோரும் எழுந்து நிற்க வேண்டும், நான் யார் தெரியுமா என்கிற அந்த எண்ணம். இந்த எண்ணம் நரகத்தில் தான் ஒரு மனிதனை கொண்டு போய் சேர்க்கும் என்று சொன்னார்கள்.
எனவே எல்லாம் வல்ல இறைவன் சொல்கிறான் அல்லவா, மரணத்துக்கு பின்னர் வரும் வாழ்வில் இறை நெருக்கம் என்பதும் இறை பொருத்தம் என்பதும் யாருக்கென்றால், லா யுரீதுன உலுவன் ஃபில் அர்தி வலா ஃபசாதா, பூமியிலே கலகத்தை விரும்பாமல், பூமியிலே ஆணவத்தை விரும்பாமல், எளிய மனிதராக எல்லோரையும் போல கூட்டத்தோடு கூட்டமாக யார் வாழ்ந்து மறைந்து விடுகிறானோ அவனுக்குத்தான் மறுமையில் இறைவனுடைய பொருத்தம் கிடைக்குமே அன்றி ஆணவக்காரர்களுக்கு அல்ல என்பதை நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னதோடு மாத்திரமல்லாமல் அதை வாழ்வில் செயல்படுத்தியும் காட்டினார்கள். எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.